குமரகுரு கல்லூரியில் பவானி ஜமுக்காளம் புத்தகம் வெளியீடு. குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் முன்னிலையில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் வெளியிட்டார். கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் என்றென்றும் ஜமுக்காளம் எனும் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் சனிக்கிழமை நடைபெற்றது. குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் நிறுவனர் KR Nagarajan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பவானி ஜமுக்காளத்தின் சிறப்பு, பாரம்பரியம் மற்றும் தனித்துவத்தை போற்றும் வகையிலும் கைத்தறி நெசவாளர்களின் கலைத்திறனை பாராட்டும் விதமாகவும் ஸ்டுடியோ ஏ நிறுவனத்தின் நிறுவனர் அமர் ரமேஷ் எழுதிய பவானி ஜமுக்காளம் எனும் புத்தகத்தை வெளியிட்டார். இந்நிகழ்வில் பவானி பகுதியைச் சேர்ந்த பல்வேறு நெசவாளர்கள் பங்கேற்றனர். ஜவுளித்துறை திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை செயல் அதிகாரி ஸ்வப்னா மிஸ்ரா அவர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்று KR Nagarajan அவர்களிடமிருந்து முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் பேசிய ஸ்டுடியோ ஏ நிறுவனத்தின் நிறுவனர் அமர் ரமேஷ், ஜமக்காளம் பற்றி பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஏதாவது செய்ய வேண்டும் என தானும் யோசித்துக் கொண்டிருந்த போது அதே நேரத்தில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் அவர்களும் அது பற்றி தன்னிடம் பேசியது ஜமக்காலம் பற்றிய ஒரு ஆவணப்படத்தை எடுக்க வேண்டும் என்ற முடிவை முதலில் எடுக்க உந்துதலாக இருந்ததாக குறிப்பிட்டார். இதற்காக பல நாட்கள் பவானியில் தங்கி ஜமக்காலம் பற்றி தொழில்நுட்ப அளவிலும் கலை அளவிலும் பல்வேறு கோணங்களிலும் அதை உற்பத்தி செய்யும் நெசவாளர்கள் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததாக கூறினார். அது பற்றிய வீடியோ சமூக வலைதளங்களில் ஜமக்காலம் மீதான சாதகமான விவாதங்களை உருவாக்கியது என்றும் பகிர்ந்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு செய்தியை புத்தக வடிவிலும் கொண்டு வர வேண்டுமென முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறிய அவர், இதை உலகில் எங்கிருந்து ஒருவர் படித்தாலும் அவருக்கு ஜமக்காலம் பற்றி அனைத்தும் தெரியும்படி இந்த படைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் பகிர்ந்து கொண்டார். அவரை தொடர்ந்து பேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் நிறுவனர் KR Nagarajan, இந்த பெரும் முயற்சியை எடுத்த அமர் மற்றும் அதற்கு பக்கபலமாக இருந்த சங்கர் வானவராயர் ஆகியோருக்கு தனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், முன்பெல்லாம் இந்தியர்களால் ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெற முடியாது, இந்தியர்களால் விண்வெளிக்கும் நிலவுக்கும் ராக்கெட் அனுப்ப முடியாது என்றனர். இந்தியர்களால் பலவற்றை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் முன்பு இதோ பாருங்கள் செய்து காட்டுகிறோம் என்று சாதனை புரிந்து காட்டியவர்கள் இந்தியர்கள் என்றார். நான் வேஷ்டி எனும் நமது பாரம்பரிய ஆடையை பொதுமக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும், இதனால் நெசவாளர்கள் குடும்பங்களில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி முயற்சியை துவங்கிய போது இது வெற்றி பெறாது என்றனர். ஆனால் அதை மாற்றி காட்டும்படி இந்த முயற்சியின் முடிவு இருந்தது என்றும் பகிர்ந்து கொண்டார். வேட்டியை உடுத்துவதை பெரிதும் விரும்பாமல் மேற்கத்திய உடைக்கும் சமுதாயம் சென்றபோது வேஷ்டியை வித்தியாசமாக காட்சிப்படுத்தி அதை மக்கள் விரும்பும் உடையாக ஒரு சாதாரண SSLC படித்த என்னால் முடியும் என்றால் சுப நிகழ்வுகளில் மட்டுமல்லாது நமது கலாச்சாரத்துடனும் உணர்வுடனும் கலந்துள்ள ஜமக்காலத்தை தூக்கி நிறுத்த படித்த இங்குள்ள இளைஞர்களால் முடியாதா? நிச்சயம் முடியும். ஜமக்காலத்தை வெறும் ஜமக்காலமாக கொண்டு சேர்ப்பதை தவிர அதை கொண்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களால் உருவாக்க முயல வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
வேஷ்டியை பிரதான பொருளாக விற்கும் ராம்ராஜில் எதிர்காலத்தில் ஜமுக்காளமும் விற்கப்பட முயற்சிகளை எடுக்க விரும்புவதாகவும் அவர் பகிர்ந்து கொண்டார்.